காலையில் கைது செய்யப்பட்டு இருநூறுக்கும் மேற்பட்ட காளையர்கள் தற்பொழுது வாடிப்பட்டியில் திருமண மண்டபத்தில் கைது செய்யப்பட்டு சிறை சிறை வைக்கப்பட்டிருக்கின்றனர். அந்த பகுதியிலிருந்து நம்முடைய செய்தியாளர் அருண் இணைந்திருக்கிறார். அவரிடம் கேட்கலாம். அருண், தற்பொழுது அங்கு ஏழு பேர் விடுவிக்கப்பட்டிருப்பதா ஒரு தகவல் வந்துச்சு. ஆனால் அந்த தகவலை அலங்காநல்லூர் வாடிவாசல் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த போராட்டக்கார மக்கள், அந்த ஜல்லிக்கட்டுக்கு ஆதரவாக போராடி கொண்டிருக்கக்கூடிய மக்கள் மறுக்கிறாங்க, இன்னும் வெளியிடலைன்னு. இது குறித்த உண்மை நிலவரங்கள் என்ன? அவர்கள் எப்போது விடுவிக்கப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு? பதிவு செய்யலாம்.
காலையில் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு நாட்களாக போராடி கொண்டிருந்த இளைஞர்கள் வந்து தொடர்ந்து வந்து பெண்களும் வந்து கைது செய்யப்பட்டிருக்கார்கள். கைது செய்யப்பட்டவர்கள் வந்து வாடிவாசல் பகுதியில் வந்து தற்போது பார்த்தீங்கன்னா அவங்க கைது செய்யப்பட்டு வைத்திருக்கிறார்கள். இந்த பகுதி இந்த பகுதி வாடிப்பட்டி வாடிப்பட்டி பகுதியில் வந்து தற்போது வந்து கைது செய்யப்பட்டு அவருடைய வந்து தனியார் மண்டபத்தில் வந்து வைத்திருக்கிறார்கள். இதனை தொடர்ந்து பார்க்கும்போது இருநூத்தி முப்பத்தி ஏழு பேர் வந்து இந்த பகுதியில் வந்து கைது செய்யப்பட்டு அடைக்கப்பட்டிருந்தாங்க. அது வந்து சோழவந்தான் என்ற பகுதியில் வந்து மூன்று பெண்கள் வந்து தனியாக வந்து அடைக்கப்பட்டிருந்தார்கள். இதில் வந்து ஏழு பேரை வந்து கைது செய்து விடுவிப்பதாக தெரிவிக்கிறார்கள். இருப்பினும் வந்து அனைவருமே தற்போது வந்து விடுவிக்கப்பட்டதாக வந்து காவல்துறை வட்டாரங்கள் தெரிவித்திருந்தாலும் அனைவரும் வந்து ஒன்று திரண்டு வந்து நாங்கள் வந்து மீடியா முன்பாக தான் நாங்கள் பேசிவிட்டு தான் பிறகுதான் வந்து கலந்து செல்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. தொடர்ந்து எங்களுடைய போராட்டத்தை நடத்தப் போகிறோம் என்பதற்காக என்பது குறித்தும் வந்து உள்ள வந்து பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு வருகிறது. ஆனால் காவல்துறை என்ன செய்து சொல் சொல்லியிருக்கிறார்கள் என்று பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா, நாங்கள் பேருந்து நிலையமாக வந்து அவங்களுடைய சொந்த ஊர்களுக்கு நாங்கள் ஏற்றி அனுப்பிவிடுவோம், அதன் பிறகுதான் வந்து விடுதலை செய்வோம் என்பது குறித்து சில கட்டுப்பாடுகள் விதித்திருக்கிறார்கள். அதனால் வந்து அவங்களுடைய கட்டுப்பாடுகள் வந்து உள்ளே இருக்கக்கூடியவர்களுடைய நிலை என்பது என்னவென்று இன்னும் தெரியாத நிலை காட்சியளிக்கிறது. ஆனாலும் காவல்துறை பொறுத்த வரைக்கும் நாங்கள் விடுதலை செய்து விட்டோம், இருப்பினும் வந்து அவர்கள் தான் வந்து மறுத்து கொண்டிருக்கிறார்கள் என்பது வந்து அவங்க தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து அந்த மண்டபத்திற்கு முன்பாக வந்து அவங்களுடைய உடனடியாக வந்து விடுதலை செய்ய வேண்டும் என்பது குறித்தும் வந்து தற்போது வந்து போராட்டங்களில் ஈடுபட்டிருக்காங்க. இங்கே வந்து தற்போது பார்க்கும்போது ஒரு ஐநூறுக்கும் மேற்பட்ட இளைஞர்கள் தற்போது அதனுடைய வளாகத்தின் முன்பாக அமர்ந்து உடனடியாக அவர்கள் கைது செய்வோடு விடுதலை செய்ய வேண்டும், அது மட்டும் இல்லாமல் எந்த விதமான நிபந்தனையும் வந்து வைக்கக்கூடாது என்பதற்காகவும் தொடர்ந்து இந்த போராட்டங்களை ஈடுபட்டு இருக்காங்க. அந்த காட்சியில பார்த்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பீட்டா அமைப்பை வந்து இந்தியாவில் வந்து தடை செய்ய வேண்டும் என்பதற்காகவும் தொடர்ந்து வந்து அந்த போராட்டங்கள் வந்து ஈடுபட்டு இருக்காங்க. அந்த காட்சியை நம்மால் பார்க்க முடிகிறது. அது மட்டும் இல்லாமல் அந்த அலங்காநல்லூர் பகுதியில் வந்து ஜல்லிக்கட்டை நடத்திய தீர்வு என்பதற்காக தொடர்ந்து எங்களுடைய போராட்டங்கள் நடைபெறும் எனவும் அறிவித்திருக்கிறார்கள். அந்த போராட்ட காலத்தில் நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சில இளைஞர்கள் நம்மிடம் இணைந்திருக்காங்க. சில தகவலை பெறலாம்.
கிட்டத்தட்ட ஒரு நிமிஷம் பாஸ். இங்க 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 கூடி இருக்க கூட்டம் நேற்று அலங்காநல்லூர்ல விரட்டி அடிக்கப்பட்ட கூட்டம். எங்களை கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் பேர் மேல இருந்தவங்களை அடிச்சு விரட்டிட்டு ஒரு முந்நூறு மாலை தூங்கி இருந்த மாலை கைது பண்ணிட்டு போயிருக்காங்க. கிட்டத்தட்ட முப்பது மணி நேரமா சாப்பிடாம இருக்காங்க. அவங்களோட கோரிக்கை விடுதலை கிடையாது. மாட்டை அவிழ்த்து விடுறது, அஞ்சு மாட்டை அவிழ்த்து விடுறது வரைக்கும் ஓய மாட்டோம். தடை செய், அனைத்து கட்சிகளுமே தடை செய். தனி தமிழ் தேசியம் கொண்டு வா, தமிழ் நாம் கொண்டு வா.
சொல்லுங்க சார். இப்போ வந்து
சாகுமுறை போராட்டம். இந்த போராட்டம் உயிர் போற போராட்டம். சாகு வரைக்கும் போராட்டத்தை நடத்தியே தீர்வோம். சாகுமுறை போராட்டம், சாகுமுறை போராட்டம், தொடர்ந்து போராட்டம், சாகுமுறை போராட்டம், தொடர்ந்து போராட்டம், சாகுமுறை போராட்டம். இந்த போராட்டம் வந்து தமிழர்களை கொச்சைப்படுத்தும் ஒரு போராட்டம், வீரமான தமிழர்களை கொச்சைப்படுத்துவதற்காக நடக்கப்பட்ட ஒரு போராட்டம். இந்த போராட்டம் சாதாரணமாக ஓயக்கூடாது. தொடர்ந்து ஜல்லிக்கட்டு மாடை தடையை மீறி அவுத்து விட்டு ஜல்லிக்கட்டு நடத்துவான்.
சொல்லுங்க சார், நீங்க எந்த பகுதியிலிருந்து வந்திருக்கீங்க? இப்போ வந்து இப்போ கைது செய்யப்பட்டிருக்கலாம், உங்களுடைய நிலை என்ன?
நான் வந்து ஆக்சுவலாக சவுதியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். நான் ஜல்லிக்கட்டுக்காகவே வந்திருக்கேன். லாஸ்ட் கடந்த ரெண்டு வருஷமாக எங்களுக்கு வெறும் ஏமாற்றத்தை மட்டும்தான் தந்திருக்காங்க இந்த அரசாங்கம். இந்த வருஷம் ஜல்லிக்கட்டு நடக்குங்கிறதுக்காக நான் வெக்கேஷனில் வந்து இதுக்காக இருக்கும்போது இப்போவும் இவங்க இந்த அரசாங்கம் வந்து எங்களோட பாரம்பரியம் எங்களோட உரிமையை வச்சு அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. தயவு செஞ்சு சொல்கிறோம், இந்த பன்னாட்டு நிறுவனத்து நிறுவனத்துக்கு பின்னாடி நீங்கள் போகாதீங்க. எங்களுக்கு எங்கள் நாட்டு மாடுகள் வேணும், எங்களுக்கு ஏ டூ மில்க் தான் வேணும். ஏ ஒன் டிசீஸ்டு மில்க் நாங்கள் குடிக்க மாட்டோம். இது வந்து ஸ்டூடெண்ட்ஸ் ரெவல்யூஷன். நீங்கள் எங்களுக்கு மதிப்பு கொடுக்கல அப்படின்னா இதை விட கொடுமையா. அடுத்தது அடுத்தது நாங்கள் வந்து இந்த தாமிரபரணி ஆற்றுல வந்து ஃபுல்லாக அந்த பெப்சி காரங்க லட்சக்கணக்கான இதை எடுத்துட்டு இருக்காங்க.
பனி போரா இருக்கு.
எங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் போராட்டம் அதுக்காக வரும். அப்புறம் ஏ டூ மில்க் வேணும், நாட்டு மாடுகள் அழிக்கக்கூடாது, அதுக்காக அரசாங்கத்துக்காக போராடுவோம். ஒரே ஒரு வேண்டுகோள், ஐடி ஐடி எம்ப்ளாயீஸ் எல்லாருக்கும் ஒரு வேண்டுகோள், பீ ஐடி எம்ப்ளாயீஸ்க்கு ஒரு வேண்டுகோள். பீட்டாங்கிறது ஒரு பிரைவேட் ஆர்கனைசேஷன். ஒரு கார்பரேட்டை கார்பரேட்டால தான் அடிக்க முடியும். இனி எந்த ஒரு corporate products, America western country ப்ராடக்ட்ஸை வந்து நம்ம வாங்கக்கூடாது. ஒரே ஒரு நிமிஷம். ஐடி எம்ப்ளாயிஸ்க்கு என்ன சொல்றேன் அப்படின்னா, நீ எல் நீ வந்து வேலை செய்ய மாட்டேன் அப்படின்னு வெளியே வந்து நில்லு, ஒரு நாளைக்கு அவனுக்கு கோடிக்கணக்கான லாஸ் ஆகும். எல்லா ஐடி எம்ப்ளாயிஸும் வெளியே வாங்க. ஆட்டோமேட்டிக்கா கார் இந்த பீட் ஆட்டோமேட்டிக்கா பீட்டா இயக்கத்தை இந்த கார்பரேட் காரனே நீ எனக்கு வேணாம், எனக்கு பாதிக்குதுன்னு அனுப்புவான். தயவு செஞ்சு எல்லா கார்பரேட் ப்ராடக்ட்ஸையும் ஒழிப்போம்.
ஆமா, இப்ப நீங்க சொல்லுங்கம்மா. இப்போ வந்து இப்ப இப்போ வந்து இப்ப உள்ளே இப்ப வந்து கைது செய்யப்பட்டு உள்ள இருக்கிறாங்க. இப்ப நீங்க வெளியே போராட்டம் பண்ணிட்டு இருக்கீங்க. இப்ப அவங்க என்ன சொல்றாங்க? அந்த கைது செய்யப்பட்டவருடைய நிலை என்ன?
இப்போ வந்து அவங்க முழுக்க முழுக்க வந்து ஜல்லிக்கட்டு நடக்கணும்னு ஒரு விஷயத்துல இருக்காங்க. முழுக்க முழுக்க ஜல்லிக்கட்டு நடக்கணும்னு உணர்ச்சி பூர்வமாகவே இருநூறுக்கு மேற்பட்டவங்க அலங்காநல்லூர் ஒன்று கொண்டாங்க. ஆனால் அங்கே அனுமதி மறுக்கப்பட்டனால் இங்கே வந்து சிறைக்கு அடைக்கப்பட்டிருக்காங்க. அவங்க அவங்களோட கோரிக்கை நிறைவேறும் வரும் தமிழ்நாடு முழுவதும் இது பனிப்போரா இருக்கு. புரட்சிகரமான மாணவரோட கலாச்சார போரா மாறுறதுக்கு மத்திய அரசு வழி விட்டுறாத, மத்திய அரசாங்கம் மாநில அரசாங்கம் வழி விட்டுறாத. இது பனிப்போரா இருக்கு, கலாச்சார பனிப்போரா இருக்கு. இது மிகப்பெரிய போரா மாறுறதுக்கு மத்திய அரசாங்கம் மாநில அரசாங்கம் தான் உங்க கையில தான் இருக்கு. விடுதலை விடுதலைன்ற உடனடியாக வந்து கலாச்சாரத்தை மீட்டெடுக்கு ஜல்லிக்கட்டை நடத்தி ஆகணும். அவசர நேர சட்டத்தை கொண்டு வந்து நமக்கு எந்த வெளியில வந்து நடத்த முடியுமோ அந்த வழியில ரெண்டு அரசாங்கமே நடத்தி ஆகணும். இது எல்லா இடத்துலையும் தொடரும். மாணவர்கள் எல்லா இடத்துலையும் இருக்காங்க, கண்டிப்பா தொடரும்.
பல்லாயிரம் பல்லாயிரம் ஆண்டு நடந்த ஜல்லிக்கட்டை வந்து நேற்று வந்து பீட் அமைப்பு தடை செய்யுது. பீட் அமைப்பை முழுசா இந்தியாவது விரட்டி அடிச்சா தான் தடை ஜல்லிக்கட்டு நடத்த முடியும். ஜல்லிக்கட்டு நடத்த பீட்டை முழுசா தடை செய்யணும். தடை செய்யற வரைக்கும் மக்களை பொருளை ஓயவே ஓயாது.
மாணவர்கள் சப்போர்ட், மாணவர்கள் சப்போர்ட் நியூஸ் செவன் சேனலுக்கு தான்.
ஓகே சார். ஆமா.
போராடுவோம், போராடுவோம்.
சொல்லுங்கம்மா. இப்போ மேலும் வந்து தேவேந்திரன் நீங்க பார்த்துட்டு இருப்பீங்க, மேலும் வந்து பலர் இருக்காங்க, அவங்கள்ட்ட வந்து கூடுதல் தகவலை பெறலாம். சொல்லுங்கம்மா, இப்போ இப்போ உள்ள இருக்கக்கூடிய கைது செய்யவங்க வந்து பேச்சுவார்த்தை நடத்திருக்காங்க, நீங்க தான் அவங்கள்ட்ட பேசுனீங்களா? அவங்க என்ன சொல்றாங்க?
என் நண்பன் தட்சிணாமூர்த்தி உள்ளே இருக்கான். நேற்று நைட்டு அவன் அரெஸ்ட் பண்ணாங்க. நேற்றுலேருந்து அவனுக்கு சாப்பாடு இல்லை, தண்ணி இல்லை. அவங்க உள்ளே இருக்கிறவங்களை கான்டாக்ட் பண்ண முடியாத அளவுக்கு வெளியே ம மண்டபத்தில் மைக்கு பவரையும் கட் பண்ணிட்டாங்க. இப்போ உள்ளே இருக்கிறவங்க ஒரு பர்சன்ட் ரெண்டு பர்சன்ட் ஃபோன் தான் ஃபோன் இருக்குது, அதில் சார்ஜ் இருக்குது. இருபத்தி நாலு மணி நேரமாக அவங்க வெளியே வீட்டை விட்டு வெளியே வந்து அவங்க இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு மேலே ஆச்சு. அவங்களுக்கு சாப்பாடு தண்ணி எதுவுமே போகல. தொலை வெளி உலக தொடர்பையும் கட் பண்ணுறதுக்காண்டி வெளியே அவங்க ஃபோனு, Facebook லைவு, வாட்ஸ்அப்பு இந்த மாதிரி சமூக வலைதளங்கள் மூலமாக தான் அவங்க இது கான்டாக்டில் இருந்தாங்க. அதையும் தடை பண்ணிட்டாங்க. பவரில் பவரை தடை பண்ணிட்டாங்க.
நிச்சயம் நிச்சயமாக நிச்சயமாக வந்து தேவேந்திரன் நம்ம இதை கேட்டுட்டு இருப்போம். மேலும் இந்த உண்ணாவிரத போ இந்த போராட்டங்களை வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மாற்றுத்திறனாளியும் இருக்காங்க, அவங்கள்ட்ட கேட்கலாம். சார் சொல்லுங்க சார், இப்போ வந்து ஒரு மாற்றுத்திறனாளி வந்திருக்கீங்க அப்படின்றப்போ வந்து எவ்வளோ நேரமாக உட்காந்துட்டு இருக்கீங்க, இப்போ எதற்காக உட்காந்துட்டு இருக்கீங்க?
நாங்கள் காலையிலிருந்து உட்காந்துருக்கோம். மாணவர்களை கைது செய்து அவர்களை சாப்பிட்டும் தண்ணி கொடுக்காமையும் கொண்டு வந்து இங்கே மகால் அடைக்கப்பட்டுள்ளது. அவர்களுக்கு ஆதரவாக மாற்றுத்திறனாளி என்ற முறையிலே நான் இங்கே வந்து பங்கேற்றுக்கொள்ளேன். இன்றைக்கு நான் ஒருவனாக இருக்கிறேன், நாளை இன்னும் அதிகரிக்கக்கூடும் என் மூலமாக. மேலும் அதுபோக அதுபோக இந்த ஜல்லிக்கட்டு நடத்துவதற்கு தமிழ் அலங்காநல்லூரில் மட்டுமல்ல தமிழகம் முழுவதும் நடக்குவதற்கு என்ற சூழலை உருவாக்குவேன் என்று உறுதி கூறுகிறேன்.
தேவேந்திரன் கேட்டுட்டு இருப்பீங்க, தொடர்ந்து வந்து இந்த போராட்டங்கள்ல வந்து ஈடுபட்டு இருக்காங்க.
காலையில் வந்து நாங்கள் ஆர்ப்பாட்டம் பண்ணது வந்து மஸ்பரியில் வந்து விடுதலை செய்ய சொல்லி ஆர்ப்பாட்டம் பண்ணோம். ஆனால் உள்ளே போய் நாலு பேர்த்த மட்டும் உள்ளே கூட்டு போனாங்க. கூட்டு போய் அவங்ககிட்ட கேட்கும்போது சென்னையிலேருந்து தமிழ்நாடு முழு அனைத்து பகுதியிலேருந்து வந்த ஒரு முந்நூறு பேர்த்துக்கிட்ட கிட்ட உள்ளே அடைச்சி வச்சிருந்தாங்க. அவங்ககிட்ட போய் நான் கேட்டது ஏன்னா விடுதலை நாங்கள் பண்ணிடுறோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அவங்க வந்து உள்ளே இருக்க நாங்கள் எங்களால் வெளியே போக முடியாது, ஜல்லிக்கட்டு நடக்கிற வரைக்கும் நாங்கள் சாப்பிட மாட்டோம்னு சொல்லி நேற்றுலேருந்து சாப்பிட முடியல அவங்க. அதனால நாங்களும் அவங்க சாப்பிட்ற வரைக்கும் சாப்பிடாம இங்கேயே இருப்போம்னு சொல்லி நாங்களும் வெளியில் உட்காந்துருக்கோம். இந்த மத்திய மாநில அரசு உடனடியாக ஏதாவது அறிக்கை கண்டிப்பாக கொடுக்கணும். அது வரைக்கும் எங்கள் போராட்டம் ஓயாது, ஓயவே ஓயாது. இதுக்கு நிச்சயம்.
தேவேந்திரன் நீங்க கேட்டிருப்பீங்க, தொடர்ந்து வந்து இந்த போராட்டங்கள்ல வந்து அவங்க ஈடுபட்டு இருக்காங்க. அந்த காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. அதிகம் தாண்டி பார்க்கும்போது இந்த பகுதியில் இந்த பகுதியில் வந்து மண்டபத்தில் அடைக்கப்பட்டிருக்கக்கூடிய வந்து இயக்குனர் சீமான் அவர்களும் அதே போல வந்து அமி இயக்குனர் அமீர் அவர்களும் தொடர்ந்து வந்து அந்த பகுதியில் வந்து பேச்சுவார்த்தையானது உள்ள சென்று நடை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்னும் சற்று நேரத்தில் வந்து வெளியே வந்து அவர்கள் என்ன சொல்ல இருக்கிறார்கள் என்பது குறித்து நம்ம பார்க்க இருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் அந்த பகுதியை பொறுத்த வரைக்கும் அவர்கள் உள்ள இருக்க கைது செய்த அனைவருமே வந்து உள்ளிருப்பு போராட்டம் நடைபெற்றிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் அங்கிருந்து உண்ணாவிரத போராட்டத்தையும் வந்து தொடர்ந்து நடத்துவதாக அறிவித்திருக்கிறார்கள். தேவேந்திரன்.
அருண், தொடர்ச்சியாக அங்கு போராட்டம் நடந்து வருகின்றது. தொடர்ச்சியாக உள்ளிருப்பு போராட்டத்திலும் உண்ணாவிரத போராட்டத்திலும் அவர்கள் ஈடுபட்டு வருகின்றனர். காவல்துறை தரப்பில் என்ன சொல்லப்படுகின்றது? ஏற்கனவே குறிப்பிட்டிருந்தீங்க காவல்துறை தரப்பில் விடுவிக்கப்பட்டதா சொல்லப்படுதுன்னு. ஆனாலும் தொடர்ச்சியா இந்த ஒரு நிலை நீடிப்பதற்கு என்ன காரணம் சொல்லப்படுகிறது காவல்துறை தரப்பில்?
காவல்துறை தரப்பில் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து இப்போ காலையில வந்து போராட்டம் நடத்தினாங்க, இவங்களை விடுதலை செய்யணும்னு சொல்லிட்டு போராட்டம் வந்து அலங்காநல்லூர் நடைபெற்றது. அந்த போராட்டத்தின் பிறகு வந்து அந்த கிராம மக்கள் வந்து ஒரு பத்து பேரை வந்து கொண்டு வந்து அவர்கள் முன்பாக வந்து விடுதலை செய்வதாக அறிவித்திருந்தார்கள். அதன் பிரகாரம் வந்து மாவட்ட காவல் கண்காணிப்பாளரும் வந்து அதே உறுதியின் பிரகாரம் வந்து வந்தாங்க. வந்துட்டு ஆனால் அவங்களுடைய வச்ச கோரிக்கை என்ன அப்படின்னு பார்க்கும்போது, அந்த மாணவர்கள் அனைவரும் வந்து வெளியூரை சேர்ந்தவர்கள் அப்படின்றப்போ அவங்கள வந்து நாங்கள் பேருந்து மூலமாக அவரவர் ஊர்களுக்கு நாங்கள் ஏற்றி விடுவோம், இல்லை என்றால் வந்து வரும் நேரங்களில் வந்து திரும்ப திரும்ப அங்கே வந்து உட்கார்ந்து அவர் போராட்டம் நடத்துவதற்கான வாய்ப்பு இருக்கும், இதனால் வந்து சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்பட்டுவிடும் என்பதுதான் காவல்துறை வட்டாரத்துடைய தகவலாக இருந்தது. இந்த நிலையில் வந்து அந்த பேச்சுவார்த்தையின் மூலமாக இங்கே வந்து அவங்க சொல்லும்பொழுது, இல்லை இல்லை எங்களால் வந்து அங்கு அதான் நேற்று நேற்று முன்தினமே அமரும் போது பார்க்கும்போது தண்ணீர் கூட கொடுப்பதற்கு வந்து காவல்துறை மிகப்பெரிய ஒரு கட்டுப்பாடு விதித்திருக்காங்க. அந்த கிராம மக்களே வந்து அவங்களுக்கு உதவுவதற்கு வாய்ப்பில்லாத சூழல் தான் காணப்பட்டது. இந்த நிலையில் வந்து நாங்கள் வெளியே போய் நாங்கள் வந்து போராட்டம் செய்வதை விட தற்போது நீங்கள் கைது செய்து விட்டீர்கள், இந்த நிலையில் நாங்கள் உள்ளிருப்பு போராட்டத்தை செய்து எங்களுடைய போராட்டத்தை, அதாவது அங்கிருந்து செய்யக்கூடிய போராட்டத்தை எங்களால் உள்ளிருப்பு போராட்டமாக செய்து முடித்தே தீர்வோம், கட்டாயமாக ஜல்லிக்கட்டை நடத்தியே தீர்வோம் என்பதற்காக தற்போது விடுதலை செய்யப்பட்ட நிலையிலும் வந்து அவர்கள் வந்து இந்த பகுதியில் தற்போது தொடர்ந்து உள்ளிருப்பு போராட்டமும் உண்ணாவிரத போராட்டத்தையும் மேற்கொண்டுள்ளதாக அந்த உள்ளிருக்கக்கூடிய தகவல்கள் வந்து தெரிவிக்கின்றன. இதனை தொடர்ந்து இயக்குநர் சீமான் அவர்களும் அதே போல இயக்குநர் அமீர் அவர்களும் உள்ளே சென்றிருக்கிறார்கள். கடந்த பத்து மணி பத்து நிமிடமாக பேச்சுவார்த்தை நடைபெற்று வருகிறது. அதனைத் தொடர்ந்து இப்போ அவர்கள் வந்து வெளிவரதுக்கான வாய்ப்பு இருக்கிறதா இல்லை, அதையும் தாண்டி அவர்கள் வந்து தொடர்ந்து உண்ணாவிரத போராட்டம் ஈடுபட இருக்கிறார்களா, சீமான் என்ன சொல்ல போகிறார் என்பது குறித்து வரும் சில நேரங்களில் தெரியும். அதைத் தொடர்ந்து வந்து சீமானுடைய தொண்டர்களும் இந்த பகுதியை சேர்ந்த இளைஞர்களும் தற்போது இருக்காங்க. அவருடைய சில தகவலை பெறலாம். சார் சொல்லுங்க சார், உள்ள போனீங்களா? போனப்போ என்ன அவங்க சொன்னாங்க?
இல்லை, உள்ள மாணவர்கள் போனப்போ வந்து இன்னும் அவங்க வந்து நாங்கள் வெளியில் வர மாட்டோம், எங்களுக்கான இங்கே சாப்பாடு தேவையில்லை அப்படிங்கிற அளவில் சொல்லிட்டாங்க. இப்போ அப்படிங்கிறத விட ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், இந்த இந்த கா இல்லை தொடர்ந்து இந்த News 7 Tamil வந்து எங்ககிட்ட கரெக்டாக எப்போவுமே வந்து இந்த ஜல்லிக்கட்டு பற்றி தொடர்ந்து வந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறதுல நாங்கள் ஒரு சந்தோஷத்தை தெரியப்படுத்திக்கிறோம். இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இங்கே இருக்கிற மாணவர்களை ரீப்ளேஸ் பண்ணுறதுக்காக வெளியில் இருக்கிற எல்லா மாணவர்களும் வரணும் அப்படிங்கிறதும், கோயம்புத்தூர், சென்னை, அலங்காநல்லூரை தவிர வேறு எந்த பகுதியிலும் அவ்வளோவா பெரிய அளவில் இல்லைனாலும் இங்கே இருக்கிற ஒவ்வொரு மாணவனை போலவே நீயும் ஒரு மாணவன், நீ நிச்சயமாக வந்து உன்னோட ஒன்று கிளம்பி அலங்காநல்லூருக்கு வா, அப்படி இல்லையா உன்னோட ஊரில் மாணவர்களை ஒன்று திரட்டி அங்கே உட்காரு. இந்த ஏன்னா இங்கே இருக்கிற ஆளுங்க பூரா சோர்வு அடைஞ்சிட்டா நாளைக்கு இந்த கவர்மெண்ட் ஆளுங்க வேலை வேலை பார்க்குற ஆளுங்க பூரா வெளியில் போயிட்டா இங்கே இருக்கிற கூட்டம் குறைஞ்சி போயிடும், அவ்வளோதான் சரியா போச்சு, இன்னொரு இடத்துல கேமரா தூக்கிட்டு போகலாம் அப்படிங்கிற சூழ்நிலை இந்த தமிழ்நாட்டுக்கு வரக்கூடாது. இந்த ஜல்லிக்கட்டு பிரச்சனை அப்படி முடியக்கூடாது. அப்படின்னா நீ நாளைக்கு காலேஜுக்கு போகிற போகாமல் கூட இரு, நீ உட்காரு. என் நீ இங்கே வர முடியலைன்னா தமிழகத்தில் இருக்கிற ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒவ்வொரு காலேஜ் முன்னாடி நீ உட்காரு, இந்த பிரச்சனை முடிகிற வரைக்கும் நீ உட்காரு அப்படிங்கிறத அலங்காநல்லூர் மக்கள் சார்பாகவும் பொதுமக்கள் சார்பாகவும் இந்த மாணவர்கள்ட்ட நாங்கள் கேட்டுக்கிறோம்.
வந்து சமூக வலைதளங்கள் மூலமாக அந்த கோரிக்கைகளை வந்து வச்சுட்டு இருக்காங்க.
நான் ரெண்டு தடவை உள்ளே போயிட்டு வந்தேன். இப்போ அவங்க கோரிக்கை என்னென்னா, ப்ரெஸ்ஸு உள்ளே வரணுன்றது தான் அவங்க கோரிக்கை. இப்போ அவங்களுக்கு என்னென்னா, அவங்க எதுக்காண்டி இருக்கோன்றது வந்து யாருமே இது வரைக்கும் வந்து கேட்கவே இல்லை. அவங்க இருந்து அவ்வளோ நேரம் இருந்து வேஸ்ட்டு தான். இப்போ சாப்பாடு ஆக்கி வச்சுட்டாங்க, அதையும் சாப்பிட மாட்டாங்க. என்னைய கொடுக்க சொன்னாங்க, சாப்பிட மாட்டோம், மீடியா உள்ளே வரணும், நாங்கள் எதுக்கு இத்தனை நாள் இவ்வளோ நேரம் இருந்தோன்ற பிரச்சனை வந்து அவங்களுக்கு தெரியுன்றக்காண்டி தான் அவங்க இருக்காங்க. முதல்ல போய் அவங்களுக்கு என்ன இதுவோ அதை நாங்கள் பார்க்கணும் எல்லாரும்.
ஆ சொல்லுங்க.
சார், ஜல்லிக்கட்டு வந்து கண்டிப்பாக நடந்தே ஆகணும் சார்.
நேற்று நேற்று மாலையிலும் சரி நாங்கள் அலங்காநல்லூர் தான் இருந்தேன். இன்னைக்கு காலைல ஐந்து மணி அளவிலும் அலங்காநல்லூர் தான் இருந்தேன். சுற்றி ரவுண்ட் அப் பண்ணாங்க போலீஸ்காரங்க. எல்லாரும் உங்களுடைய பிரச்சனைகளை வந்து கவர்மெண்ட்டுக்கு தெரியும், எல்லாம் தெரியும், கலந்து ஓடிடுங்க அதை சொன்னாங்க. எல்லாருமே சொன்னாங்க. அப்படின்னு மாணவர்கள்லாம் சொன்னாங்க, நாங்கள் எந்திரிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே ஏறிட்டாங்க. ஆனால் இருங்க இருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழில் இந்தியா விடுதலை வாங்கி கொடுத்தது இந்த வெள்ளைக்காரன் விட்டு கொடுத்து வெள்ளைக்காரன் போயிட்டான்.
சார், கவர்மெண்ட் ஏன் சார்?
ஆனால் இப்போ வந்து நம்ம விடுதலை வாங்கி கொடுத்து தமிழ்நாடு மக்கள் வாங்கி கொடுக்கணும். இந்திக்காரன் மாதிரி இந்தி விடுதலை வாங்கி போயிட்டான். தமிழ்நாடு மக்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழு விடுதலை வாங்கல, இன்ன வரைக்கும் நம்ம இப்போ தான் வாங்க போகிறோம் விடுதலை, சரியா? அது மாதிரி எல்லோரும் எல்லாரும் மாணவன் தெரிஞ்சுக்க, யாருக்கு சுதந்திரத்தை போராடு போராடு. அதே மாதிரி ஒவ்வொரு காலேஜில் நிப்பாட்டு.
ஆ சொல்லுங்க.
அதாவது உச்சநீதிமன்றத்தை தீர்ப்புன மாநிலங்கள் எத்தனையோ இருக்குது. அதன் மேலே இந்திய அரசாங்கம் என்ன நடவடிக்கை எடுத்தது, இது எங்களுக்கு கண்டிப்பாக தெரியணும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா, முதல்வர் பன்னீர் அவர்கள் சொன்னார்கள், ஜல்லிக்கட்டு நட கண்டிப்பாக நடத்தப்படும், எல்லளவும் பின்வாங்க மாட்டோம் என்று. பின்வாங்கியதற்கான காரணம் மக்க தமிழக மக்களுக்கு அவர் தெளிவாக சொல்ல வேண்டும். இதுதான் என்னுடைய இது. என்னுடைய தோழர்கள் அனைவருமே ரெண்டு நாளாக சாப்பிடாம உள்ள அடைச்சி வச்சிருக்காங்க. இதுக்கு முதல்வர் பதில் சொல்லி ஆகணும்.
தேவேந்திரன், கேட்டிருப்பீங்க. தொடர்ந்து வந்து இந்த பகுதியில் இருக்க மக்கள் வந்து தொடர்ந்து எங்களுடைய போராட்டங்களை நடத்துவதற்காக திட்டமிட்டுள்ளதாக தெரிவிக்கிறார்கள். அதையும் தாண்டி வந்து மீடியா, அதாவது சமூக வலைதளம் மூலமாக ஒன்றிணைந்த மக்கள் வந்து இப்போ அதே மாதிரி மாணவர்கள் வந்து தற்போது மீடியா உள்ளே வந்தால் மட்டும்தான் வந்து அவருடைய உண்மை நிலை என்பது தெரியும் என்பது குறித்தும் சொல்லியிருக்கார்கள்.
அருண்குமார், தொடர்ச்சியா நீங்க பதிவு செஞ்சுட்டு இருந்த விஷயங்கள் நிறைய பேர் சொன்ன விஷயம், உள்ள மீடியா வரணும் அப்படின்னு தான் அந்த உண்ணாவிரதம் இருந்துட்டு இருக்கக்கூடிய அந்த போராட்டக்காரர்கள், இளைஞர்கள் கோரிக்கை விடுத்துட்டு இருக்காங்க. அவங்க கிட்ட நாங்கள் சொல்லணும் என்ன விஷயத்துக்காக இந்த உண்ணாவிரதம் இருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பதிவு செஞ்சுட்டு இருந்தாங்க வெளியில இருக்கக்கூடிய அந்த போராட்டக்காரர்கள். நீங்க உள்ள செல்வதற்கு முயற்சியுங்கள், உள்ளே அனுமதிக்கப்படுகிறார்களா, உள்ளே சென்று அவர்களோடு பேச முடிகிறதா அப்படிங்கிறத பாருங்க.